வணக்கம் மக்களே, நான் உங்கள் prince ASK. இன்னைக்கு வீடியோவில் KAIT COIN KAIRAA exchange பார்த்தீங்கன்னா தகவல் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதை பற்றி தெரியாமல் இருந்தீங்கனாலும் வீடியோவை முழுமையாக பார்த்தீங்கன்னா கடைசியில் பிளான் தகவலும் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வீட்டில் இருந்தபடியே ஒரு நல்ல வருமானம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு தான் இந்த KAIT COIN KAIRAA exchange. So இதில் வந்துட்டு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனியை லான்ச் பண்ணி, இந்த KAIT COIN லான்ச் பண்ணி 3 வருஷம் வந்து கம்ப்ளீட் ஆகுது. 3வது வருஷம் ஆனிவர்சரியை மிக பிரம்மாண்டமாக வந்து trichy யில் வந்து செலிப்ரேஷன் வந்து பண்ணுறாங்க. ஸோ எப்போ எங்கே என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஸோ இந்த KAIT காயினில் நான் வந்து எவ்வளோ சம்பாதிச்சேன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45,000 வந்து நான் சம்பாதிச்சிருக்கேன். நீங்களும் வீட்டில் இருந்தே சம்பாதிக்க முடியும். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. ஸோ kairaa KAIT காயினை பற்றின முழுமையான தகவல் தெரிஞ்சுக்கணும்னா பிளேலிஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் KAIT kairaa அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் எல்லா தகவலுமே தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோக்கு கீழே மோருங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லென்த்தாக ஓப்பன் ஆகும். அதில் நம்மளுடைய காமனான group, WhatsApp community, Telegram channel, WhatsApp சேனலோட லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ kairaa பற்றின KAIT COIN பற்றின தகவல் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா எனக்கு உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எல்லா தகவலுமே ஷேர் பண்ணுறேன். நீங்களும் சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ KAIT COIN KAIRAA exchange 3வது வருஷம் ஆனிவர்சரியை எங்கே கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு டிஸ்ட்ரிக்ட் trichy எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்கே ஹோட்டல் ஃபெமினா அப்படிங்கிற ஒரு ஹோட்டலில் தான் வந்து இந்த செலிப்ரேஷன் வந்து நடக்க போகுது. ஸோ என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15/12/2024 வர ஞாயிற்றுக்கிழமை. ஸோ எல்லாருமே வந்து விடுமுறையில் வீட்டில் தான் இருப்போம். ஸோ இந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டு கிரிப்டோவை பற்றின அவேர்னஸும் தெரிஞ்சுக்குவோம். ஸோ இந்த கிரிப்டோவை பற்றின நாலேஜும் நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா இப்போ வளர்ந்துக்கிட்டு வந்துட்டு இருக்க துறை கிரிப்டோ தான். ஸோ நீங்கள் 300 மடங்கு லாபம் எடுக்கக்கூடிய துறை இப்போது கிரிப்டோ மட்டும்தான். எல்லாருமே கிரிப்டோ அப்படிங்கிறத பற்றி ஆராய்ச்சி பண்ணி ஆரம்பிச்சுட்டு இப்போ அதில் தான் முதலீடு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா நம்ம தங்கத்தை காட்டிலும் நிலத்தில் வந்து நம்ம முதலீடு செய்கிறத காட்டிலும் கிரிப்டோவில் முதலீடு செஞ்சால் நமக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் வந்து கிடைக்குதுங்கிறனால எல்லாரும் கிரிப்டோவை தான் வந்து நோக்கி இப்போ வந்து பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் உடனே வந்துட்டு கிரிப்டோவை பற்றின அவேர்னஸ் எடுத்துக்க ஆரம்பிங்க. ஸோ இந்த வீடியோவில் KAIT COIN பற்றின தகவல் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். யாருமே இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா இந்த டிசம்பர் எண்ட் ஆகிடுச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு வந்துட்டு ஸோ ரொம்பவுமே வந்துட்டு இதில் ப்ராஃபிட் எல்லாமே குறைக்க போகிறாங்க. ஏன்னா மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்க கம்பெனி. ஸோ சீக்கிரமாக உள்ளே வாங்க. ஏன்னா நான் வந்து 1.5 வருஷமாக இதை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நிறையா பேர் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. நானும் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் 45,000 பக்கமாக சம்பாதிச்சிருக்கேன். ஏன்னா அந்தளவுக்கு இதில் ஒர்த்தாக நமக்கு நிறையா ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. எல்லாமே நம்ம டீட்டெயிலாக இதில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி என் டேஷ்போர்டோட உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ இப்போ என்னோடய kait ஸ்டேக்கிங் ஆப்புக்குள்ளே வந்தாச்சு. ஸோ இது மட்டும் தான் நான் பயன்படுத்திட்டு இருக்கேன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்டேக்கிங் ஆப் மட்டும்தான். அம்மாவுக்கு பிரதருக்கு வந்து ஐடி போட்டு அவங்களுக்கும் வந்து நிறையா வந்து காயின் ஸ்டேக்கிங் போட்டு வச்சுருக்கேன். ஸோ என்னோட மட்டும் பார்ப்போம். நான் ஏன்னா வந்து டீம் எடுக்கிறனால எனக்கு ஏர்னிங் காயின்ஸ்லாம் வந்து நிறையாவே இருக்குது. ஸோ நான் டோட்டலாக 11,500 வந்து ஸ்டேக்கிங்கில் போட்டிருக்கேன். மேலே தெரியுது பாருங்கள். ஸோ டெய்லியும் வந்து ரெகுலர் ஆர்ஓஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஆட் ஆகிட்டு இருக்குது. இப்போ 123 காயின் வந்து இருக்குது. டோட்டலாக நான் சம்பாரிச்சது 2267 காயின் நான் ஸ்டேக்கிங்கில் போட்டதுக்காக மட்டும் சம்பாதிச்சிருக்கேன். டோட்டலாக நான் வந்து ரெஃபரல் மூலியமாக சம்பாதிச்சது 15,412 காயின் வந்து சம்பாதிச்சிருக்கேன். ஸோ அப்போ டோட்டல் பண்ணோம்னா நம்ம எவ்வளோன்னு பார்க்கலாம். ஸோ 15,412 ஏர்னிங் காயினையும் நான் என்னோடய ஆர்ஓஐ காயின் 2267 ப்ளஸ், ஸோ கீழே போனோம்னா ரீஸ்டேக் வாலெட்டில் வந்து கொஞ்சம் காயின் வந்து ஆட் ஆகும். ஸோ அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 401 காயின் ஆட் ஆகிருக்கு, அதையும் சேர்த்திக்குவோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 18,080 காயின் வந்து என்னுடைய ஸ்டேக்கிங் வாலெட்டில் மட்டும் இருக்குது. இதுக்கோடைய மதிப்பு எவ்வளோங்கிறத நம்ம exchange இல் போய் காமிச்சிடுறேன். இப்போ நம்ம kairaa exchange உக்கு வந்தாச்சு. இப்போது இன்றைக்கி ரேட்டு 2.56 பைசா போயிட்டு இருக்குது. ஸோ 2.40 பைசாலேருந்து இப்போ கிட்டத்தட்ட 16 பைசா இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டு இருக்குது. ஜனவரியில் கன்ஃபார்ம் 3 ரூபா 3000 ரூபாய்க்கு மேலே வந்து போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இப்போ kait காயின் வந்து பைங்கிற ஆப்ஷன் கொடுத்து kait காயினை வந்து இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். 18,080 காயின். இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 46,460 ரூபா நம்ம இந்தியா மதிப்பில். ஸோ அவ்வளோ நான் சம்பாதிச்சிருக்கேன். ஸோ அதனால தான் இந்த வாய்ப்பை நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இதை வந்து உடனே பயன்படுத்திக்கிட்டால் மிகப்பெரிய அளவில் நீங்கள் சம்பாதிக்க முடியும். ஸோ ஃப்யூச்சரில் யோசிச்சு பார்ப்பீங்க, இவர் சொன்னது வந்து கரெக்டு தான். ஸோ நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம். ஏன்னா நான் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண தவிர இப்போ நான் பண்ணக்கூடாது. ஸோ நம்ம 4 பேருக்கு சொல்லுவோங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா என்னோடய அப்ளைன் வந்து 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. நான் தான் வந்து அந்த டயத்தில் 1.5 ரூபா இருந்தப்போ நிறையா வாங்கி வச்சுருந்தேன்னா இப்போது நான் வந்துட்டு நல்ல ஒரு ஏர்னிங் காயின் வந்து எடுத்துகிட்டு இருந்திருப்பேன். ஸோ இதை வந்து வாய்ப்பு கிடச்சிருக்கு, முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் பயன்படுத்திக்கிங்க. ஸோ ஏன் நம்ம இப்போது ரேட்டு வந்து 56 பைசா போயிட்டுருக்கு. ஏன் 2000 ரூபா 50 பைசா போட்டாலும் கூட நமக்கு கிட்டத்தட்ட, ஸோ நம்ம 40 பைசா வச்சாலுமே கிட்டத்தட்ட வந்து 40லேருந்து 45,000 பக்கமாக நம்ம வந்து இதில் சம்பாதிச்சிருக்கோம். ஸோ இதை வந்து நல்லா வந்து ப்ராஜெக்ட் உள்ள cryptocurrency காயின். ஸோ இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பிளான் டீட்டெயில்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ இருக்க பிளான் வந்து ஜனவரிலேருந்து ஒரு சில மாற்றங்கள் கொண்டு வர போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு டிசம்பரில் ஜாயின் பண்ண எல்லாருக்குமே 6% எந்த பிளானில் ஜாயின் பண்ணாலும் ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கும். ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்புறம் வந்துட்டு ஜனவரிக்கு அப்புறம் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 6% கம்மியாக கிடைக்கும்.
ஸோ உங்களுக்கு எந்த இது வேணுங்கிறத நீங்களே முடிவு செஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து இதனுடைய ஃபவுண்டர் யாருங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஸோ எல்லாமே ஷார்ட் அண்ட் சிம்பிளாக தெரிஞ்சுக்கலாம். Mister Akilan sir. So அவர் வந்து பார்த்திங்கன்னா 15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இருக்குது, கமாடிட்டி exchange இல் இருக்குது. 2 வருஷம் ஃபின்டெக்கில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. 4 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் செயின் அண்ட் கிரிப்டோ exchange இல் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ இதனுடைய பிரான்ச்சஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கெங்கே இருக்குன்னா, சென்னையில் 2 இடத்துல இருக்குது, trichy யில், திருநெல்வேலியில், கோயம்புத்தூரில், தலைவாசல், மதுரை, வேலூர், சேலம் இது போன்ற இடங்கள்ல வந்து இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கேரளாவில் திருச்சூர், ஆந்திராவில் சித்தூரில் வந்து ஆஃபீஸ் இருக்குது. ஸோ கிரிப்டோன்னு எடுத்துட்டாலே எல்லோரும் பயப்படுவீங்க. ஸோ ஆஃபீஸ் இருக்குது, ஸோ நீங்கள் நேரில் போய் பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம், எந்த டவுட் இருந்தாலும் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு பயமே தேவை கிடையாது. நிறையா பேர் வந்து கிரிப்டோனாலே வந்து பயந்துட்டு இருக்கீங்க. ஸோ இப்போது எல்லாமே மாறிடுச்சு. நம்ம கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டி தான் வந்து கிரிப்டோ வந்து பை அண்ட் சேல் வந்து பண்ணுறோம், நம்ம வந்து சம்பாதிக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு சொத்து தான். இதுக்கு வந்து கவர்மெண்ட் அங்கீகாரம் வந்து கிடச்சிருச்சு எப்போவோ. ஸோ இது வந்து நிறையா பேர் தெரியாமல் இருந்துகிட்ருக்கீங்க. ஸோ கிரிப்டோனா என்ன, இதெல்லாம் வந்து நம்ம வளவலன்னு பேசியிருந்தால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது, எனக்கே தெரியும். ஸோ ஜஸ்ட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக பிஸ்னஸ் பிளானுக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த சார்ட்டை பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ ஸ்டார்டிங்கில் 2016 ஆயில் தான் வந்து பயங்கர வந்துட்டு வளர்ச்சி அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்க துறையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கோல்டு இருந்துச்சு, அதுக்கப்புறம் கீழே தான் கிரிப்டோ இருந்துச்சு. ஆனால் 2019 ஆயில் முன்னாடி வந்துட்டு அது எந்த அளவுக்கு பிஸ்னஸ் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் கிரிப்டோ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்த பிடிச்சி, அடுத்து கோல்டு பின்தங்கிருச்சு. ஆனால் 2023க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிரிப்டோ தான் முன்னாடி இருக்குது, அடுத்து தான் ஆயில், அதுக்கப்புறம் தான் கோல்டு. ஸோ அப்போ எந்த அளவுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறத பாருங்கள், 300 மடங்கு வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்கு. ஸோ டாப் கிரிப்டோஸ் எடுத்து பாருங்கள். bitcoin வந்து 2008 1 ரூபாய்க்கு இருந்துச்சு. அப்போ அதெல்லாம் யாராவது மதிச்சிருப்பாங்களா? ஸோ அப்போ ஒரு 10 காயின் வாங்கி வச்சோன்னா இப்போ வந்து பல கோடி வந்து நம்ம அதிபதியாக இருந்திருக்கும். ஸோ அதை வந்து பேஸ் பண்ணி பார்த்தோன்னா இப்போ நம்ம காயின் ரொம்ப குறைவான ரேட்டில் இருக்கப்போ வாங்கி வச்சிங்கன்னா இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அதனுடைய விலை வந்து இருக்கும். அப்போ வந்துட்டு நம்ம வருத்தப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு காயினை வந்து அதிகப்படுத்த ஆரம்பிங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இ காமர்ஸ் வந்து தனியாக ஆப் வந்து வச்சுருக்காங்க. விபே ரீசார்ஜ், டிடிஹெச் ரீசார்ஜ் இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸுக்குன்னு தனியாக ஆப் வச்சுருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் NFT, solar NFT வந்து trichy யில் வந்து ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ மக்களை வந்து பயன்படுத்தக்கூடிய யூஸ் கேஸ் உள்ள KAIT காயினாக வந்து இது இருக்குது. ஸோ அதனால் இதனுடைய விலை பயங்கரமாக வந்து ஜனவரிக்கு அப்புறம் உயர்றதை நீங்களே வந்து பார்க்க முடியும். ஸோ இப்போ பிஸ்னஸ் பிளானை பொறுத்தளவுக்கு ரொம்ப சிம்பிள் தான். ஸோ நீங்கள் 2 வருஷம் பிளான், 3 வருஷம் பிளான்ங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துக்கிட்டு 6% இதே பிளான். ஸோ ஜனவரிக்கு அப்புறம்னா இதில் 6% மைனஸ் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ மேக்ஸிமம் 3 வருஷம் பிளான் தான் எல்லாருமே எடுப்பாங்க. அதுதான் கொஞ்சம் ப்ராஃபிட்டானது. 48% ரிட்டர்ன் 1 இயருக்கே 48. அப்போ 3 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 48 × 3. ஸோ நமக்கு வந்துட்டு 3 மடங்கு லாபம் தரக்கூடியது தான் இது.
ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10,000 KAIT coin வந்து வாங்குகிறோம் அப்படின்னா, ஸோ 10,000 காயினுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டெய்லியும் வந்து காயின் வந்து ஆட் ஆகும். அப்போ ஒரு வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா 4800 காயின் கிடைக்கும். ஸோ அப்போ 10,000 ப்ளஸ் 4800 14,800 காயின் நம்ம ஒரு வருஷத்துக்கு நமக்கு கிடைக்கும். இடையில நமக்கு வேணும்னா விற்றுக்கவும் முடியும் 500 காயின் இருந்தாலே. அப்போ அந்த 14,800 காயின் நான் விற்காமல் திரும்ப ரீஸ்டேக் பண்ணுறேன் அப்படின்னா நமக்கு அதுக்கு மட்டும் தனியாக 7,104 காயின் கிடைக்கும். அப்போ ரெண்டாவது வருஷம் முடிவில் 21,904 காயின் கிடைக்கும். அந்த 21,904 காயின் ரீஸ்டேக் போடுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட மூணாவது வருஷம் எண்டிங்கில் 32,417 காயின் கிடைக்கும். நம்ம இன்வெஸ்ட் பண்ணது என்னமோ 10,000 காயினுக்கு, நம்ம கையில் இருக்கிறது என்னமோ 32,000 சில்லற காயின் வந்து கிடைக்கும். அப்போ யோசிச்சு பாருங்கள், இப்போ இருக்க ரேட் வச்சுக்கிட்டிங்கனாலுமே உங்களுக்கு 3 மடங்கு லாபம். ஆனால் இப்போ இருக்க ரேட் இருக்க போகிறதில்ல, அதிகமாக தான் ஆக போகுது. ஏன்னா இப்போ 2000 ரூபா முன்னாடி இருந்துச்சு, 2.40 பைசாலாம் இருந்துச்சு, இப்போது 2.56 பைசாவுக்கு போயிட்டுருக்கு. ஸோ ஜனவரிக்கு அப்புறம் 3 ரூபா 3,000 ரூபா போச்சு அப்படின்னா அதனுடைய லாபத்தை பார்த்துக்குங்க. ஸோ 4 மடங்கு 5 மடங்கு லாபத்தோடு தான் நம்ம வந்து அதை விற்று நம்ம சம்பாதிக்க போகிறோம். அப்போ யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு இதில் வந்து ப்ராஃபிட் இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ 10,000 காயின் தான் ஸ்டேக்கிங் பண்ணணுமா அப்படின்னா கிடையாது. நீங்கள் மினிமம் 3000 காயினை கூட நீங்கள் ஸ்டேக்கிங் பண்ணலாம். இல்லை உங்கள் விருப்பம் தான், 25,000 காயின், 50,000, லட்சம், 10 லட்சம் இந்த மாதிரி எவ்வளோ காயின் வேணாலும் நீங்கள் வந்து வாங்கி ஸ்டேக்கிங்கில் போட்டு நீங்களே சம்பாதிக்க முடியும். ஸோ இல்லை வந்து என்னால் வந்து அந்தளவுக்குலாம் வாங்க முடியாது, ஸோ நான் டீம் மூலிமா சம்பாதிக்க முடியுமானா சம்பாதிக்க முடியும். டீம் லெவல் இன்கம் 22 லெவல் வரைக்கும் இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் 3000 காயினை ஸ்டேக்கிங்கில் போட்டு ரெஃபர் பண்ணி கூட நீங்கள் சம்பாதிக்க முடியும், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ரெஃபர் பண்ணுறவங்களுக்கு, ஸோ அந்த ஒரு டைமிங்கில் அச்சீவ் பண்ணுறவங்களுக்குலாம் ரிவார்டு அவார்டு இருக்குது. ஸோ அதெல்லாமே கம்பல்சரி கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ரெஃபர் பண்ணி நீங்கள் சம்பாதிக்கலாம், உங்கள் வருமானத்தை அதிகப்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வாய்ப்பை கொடுத்து அவங்களையும் வந்து பேசிவாக வீட்டிலேருந்தே சம்பாதிக்க வைக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா க்ளப் ரிவார்ட்ஸ்லாம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் கிளப் அச்சீவ் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5000 ஒர்த்துள்ள KAIT காயினாக இலவசமாக வந்து கம்பெனிலேருந்து கொடுக்குறாங்க. அதுவும் 30 நாளுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணால். இதே சில்வர் கிளப் அச்சீவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா பிராண்ட் நியூ மொபைல் ஃபோன் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. இதே கோல்டு கிளப் அச்சீவ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ பிராண்ட் நியூ லேப்டாப் வந்து கிடைக்கிது. இதே வந்து பிளாட்டினம் கிளப் அச்சீவ் பண்ணிங்கன்னா EV bike வந்து கிடைக்கிது. ஸோ டைமண்ட் கிளப் அச்சீவ் பண்ணிங்கன்னா 5 லட்ச ரூபா ஒர்த்து கார் வந்து உங்களுக்கு கிடைக்கும். டபுள் டைமண்ட் அடிக்கிறீங்க அப்படின்னா 10 லேக் ஒர்த்து கார் வந்து கிடைக்கும். ட்ரிபிள் டைமண்ட் அடிக்கிறீங்கன்னா 20 லேக் ஒர்த்து கார் வந்து கிடைக்கும். ஸோ KAIT king வந்து அச்சீவ் பண்ணுறீங்க அப்படின்னா 50 லட்ச ரூபா மதிப்புள்ள வீடு வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ KAIT staking app வந்து ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரு ப்ளே ஸ்டோரில் ஆப் இருக்குது அப்படின்னாலே அது வந்து நம்ம நம்பிக்கையாக, ஸோ அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அப்போ ஒரு நம்பிக்கையான ஒரு தளம் தான் இது. ஸோ அதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிங்க. எதனால் நம்ம KAIT காயினை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் 8 வகையான வருமானங்கள் இருக்குது. நாம் நம்மளுடைய பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணி ஸ்டேக்கிங் பண்ணுறது மூலிமா இன்கம் வந்து கிடைக்கிது.
நம்ம உழைக்கிறது மூலியமாக ரெஃபரல் இன்கம் வந்து கிடைக்குது. ரீஸ்டேக்கிங் பண்ணுறது மூலியமாக இன்கம் கிடைக்குது. கிளப் ரிவார்ட்ஸ் இருக்குது. லீடர்ஷிப் போனஸ் வந்து மந்த்லி வந்து கிடைக்க போகுது. அது வந்து அன்லிமிட்டெட் டெப்த் வரைக்கும் கிடைக்கும். ஸோ டோட்டல் கம்பெனியோட டேர்ன் ஓவரில் இருந்து ராயல்ட்டி போனஸ் மந்த்லி வந்து கிடைக்கும் டோட்டல் கம்பெனி டேர்ன் ஓவரில். ஸோ மென்தார் போனஸ்ன்னு தனியாக வந்து கொடுக்குறாங்க. ஃபிக்ஸட் சேலரி பிளான் வந்து பார்த்திங்கன்னா 0.5% வந்து கிடைக்கும். ஸோ இந்த பவர் ஆஃப் சிக்ஸை வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே நீங்கள் பெரிய ஒரு லேக்ஸில் வந்து சம்பாதிக்கலாம். ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து நிறையா பேருக்கு ஒரு 1000 பேருக்கு வாய்ப்பு கொடுக்கணும்லாம் தேவையில்லை. ஒரு 6 பேருக்கு தெளிவாக இந்த வாய்ப்பை சொல்லி கொடுத்தீங்கனாலே அது மல்டிப்ளை ஆகிட்டு போகும். 6 பேர் ஒரு 10,000 காயின் ஒவ்வொருத்தரும் வாங்குறாங்க அப்படின்னா 60,000 காயின். நமக்கு 8% கமிஷனாக 4,800 காயின் நம்ம சும்மா இருந்தாலே கிடைக்கும். அந்த 6 பேர் வந்து அப்புறம் அவங்களுக்கு கீழே 6 6 பேர் கொடுக்கும்போது கிட்டத்தட்ட டீமில் 36 பேர் வருவாங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் 10,000 காயின் போடுறாங்க அப்படின்னா 3,60,000 காயின், 4% நமக்கு கமிஷன் கிடைக்கும். அப்போ 14,400 காயின் நம்ம சும்மா இருந்தாலே கிடைக்கும். ஸோ அந்த 36 பேர் 216ஆக மாறுவாங்க. அந்த 216 1296ஆக மாறுவாங்க. அந்த 1296 7776ஆக மாறுவாங்க. அந்த 7776 பேர் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு 6 6 பேருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா 46,656 பேருக்கு இந்த வாய்ப்பு போகும். அந்த ஒவ்வொருத்தரும் 10,000 காயின் போடுறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 46,65,60,000 காயின் வந்து ஸ்டேக்கிங்கில் இருக்கும். ஸோ அப்போது அந்த இதுக்கு 1% நமக்கு கமிஷன் கிடைச்சா கூட 46,65,600 காயின். ஸோ ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா நமக்கு மந்த்லி வந்து 9,64,400 காயின்கிறது வந்து கிடைக்கும். ஸோ அப்போ ஒரு 6 மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 57,86,400 காயின்கிறது கிடைக்கும். ஸோ காயினோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 2000 ரூபா, இப்போ 2.56 பைசா போயிருக்கு. சரி, ஒரு 2.50 பைசா வச்சிங்கன்னா கூட ஸோ அதனுடைய மதிப்பை யோசிச்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். மாதம் 9 லட்சம் சில்லற காயின் கிடைக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் 22 லட்சம் அதிலேயே சம்பாதிச்சுப்பீங்க. அப்போ 6 மாதத்தில் கிட்டத்தட்ட நீங்கள் கோடிக்கணக்கில் சம்பாதிக்க முடியும். இந்த பிஸ்னஸை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு ஒரு 6 பேருக்கு கொடுத்தா மட்டும் போதும். ஸோ அதை வந்து நீங்கள் சரியாக வந்து பயன்படுத்திக்கிங்க. ஸோ இது வந்து ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ இதை பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்தாமல் இருக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. கம்பெனியில் எந்த ஒரு கம்பல்சன் கிடையாது, நம்ம விருப்பம் மட்டும்தான். ஸோ இந்த வீடியோ ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பிஸ்னஸ் பிளான் பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் உடனே ஜாயின் பண்ணி சம்பாதிக்க ஆரம்பிங்க. ஸோ மறக்காமல் எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு trichy யில் நடக்கிற 3rd year ஆனிவர்சரியில் வந்து கலந்துக்குங்க. ஸோ வேறு லெவலில் வந்துட்டு நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். ஸோ எல்லாருமே கலந்துக்க முடியுமா, இல்லை kait காயினை பயன்படுத்துகிறவங்க மட்டும்தான் கலந்துக்க முடியுமாங்கிற தகவல் வந்து எனக்கு இன்னும் சரியாக தெரியல. நான் கலந்துக்கிட்டு அதை பற்றின டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ உங்களுக்காக நானும் வீடியோ எடுத்துகிட்டு வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.